எல்லோருக்கும் அவர்கள் அளவெடுத்து அந்த துணியை இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எண்பது ஃபுகராக்களுடைய குழுவை ஏற்படுத்தி வைத்தார்கள்.
அந்த அந்த லைவ் போங்க. வருதான் பாருங்க.
அந்த எண்பது ஃபுகராக்களுக்கும் அவர்கள் தன்னுடைய பணத்தை சம்பளமாக கொடுத்தார்கள். அந்த எண்பது ஃபுகராக்களும் அமர்ந்தவர்கள் வாழ்நாளெல்லாம் அவர்களுக்கு வேலை இதுதான். ஒவ்வொரு குர்ஆனுடைய ஆயத்திலும் ஹதீஸையும் ஆராய்ந்து ஃபிக்ஹுடைய சட்டங்களை எல்லாம் எடுப்பதற்கு ஆய்வு செய்வார்கள், விவாதம் செய்வார்கள். விவாதம் முடிந்த பிறகு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் அதை முடிவு செய்வார்கள்.
தெளிவா இருக்குல்ல?
இந்த எண்பது பேருக்கும் சம்பளம் கொடுத்தவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்.
வாய்ஸ் நல்லா கேட்கும். ஏன்னா மைக் உள்ள
ஹனஃபி மத்ஹப் ஃபிக்ஹ் சட்டங்கள் உருவாவதற்கு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் காரணமானார்கள் சொன்னால், ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை ஏற்பட்டதற்கு காரணம் அந்த பொருளாதாரம் தான் காரணம்.
இங்கிருந்து மைக் எடுத்து வாய்ஸ்.
பொருளாதாரத்தின் மூலமாக நாம் பல மதரசாக்கள் நடத்தலாம், பள்ளிவாசல்கள் கட்டலாம், மக்கள் மதரசாக்களை உருவாக்கலாம். உலகத்திலே தீன் பரவுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணகர்த்தாவாக இருக்கலாம் என்று சொன்னால் அதற்கு இந்த பொருளாதாரம் தேவைப்படுகின்றது. ஆகவே நாம் அதை அதற்காக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தார்கள், மிகப்பெரிய இமாமாக இருந்தார்கள், மிகப்பெரிய வலியுல்லாவாகவும் இருந்தார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய இறைநேசராக இருந்தார்கள்.
அஸ்மத் மாதிரி, அஸ்மத் மாதிரி, ஆ?
ஒரு மனிதன் உது செய்யக்கூடிய சமயத்திலே, உது செய்து கையை கழுவி காலை கழுகக்கூடிய சமயத்திலே வழிந்தோடக்கூடிய தண்ணீரிலே அந்த மனிதன் செய்த பாவங்கள் எல்லாம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
அஸ்மத் மல்லா மாதிரி வியாபாரியாவும் இருந்தாங்க.
அவர் அந்த மனிதன் என்ன பாவம் செய்தான், கையின் மூலமாக என்ன பாவம் செய்தான், காலின் மூலமாக என்ன பாவம் செய்தான், முகத்தின் மூலமாக என்ன பாவம் செய்தான் என்பதெல்லாம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவருக்கு தெரியும். அதனால் அவருடைய குறைகள் தெரிய ஆரம்பித்தவுடன் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் இந்த சக்தியை என்னிலிருந்து எடுத்து என்று துஆ செய்தார்கள். அந்த சக்தி எடுக்கப்பட்டு விட்டது. நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு பெரிய வியாபாரியாக இருந்ததின் காரணமாக அவர்கள் மார்க்கத்தை விட்டுவிடவில்லை, தீனை விட்டுவிடவில்லை. அவர்கள் மக்களுக்கும் சேவை செய்தார்கள், இந்த மார்க்கத்திற்கும் சேவை செய்தார்கள்.
இதுக்கு பெரிய ஃபோன் வாங்கி வச்சிருக்கிறேன்ப்பா. என்ன நீ இப்படி வாங்கி மூணு மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்க.
அன்புக்குரிய உலமாக்களை, நம்முடைய பாதையை சரியாக அமைத்துக் கொண்டால் நாம் உலகத்திலும் செழிசெழிப்பாக வாழலாம், தீனுடைய சேவை செய்யலாம், மறுமைக்காக நாம் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். ஆகவே நான் சொல்வது நோக்கத்தை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு பத்து வேண்டும். நாம் மார்க்க பணிபுரிகின்றோம், அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். தவக்குல் உதவி செய்வது கிடைக்குமா என்று நாம் இதை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இந்த பொருளாதாரத்தின் மூலமாக நாம் இன்னும் அதிகமான சேவைகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இர்ஷாத் உலமாக்கள் எத்தனை பேர் அப்படிப்பட்ட வாய்ப்பை பெற்றவர்கள் மார்க்கப்பணியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உலகத்துடைய இந்த வாழ்க்கையிலும் ஒரு பொருளாதாரத்திலே தன்னிறை அடையக்கூடிய நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் இந்த இர்ஷாதிகள் கொண்டு கூடக்கூடிய இந்த சபையிலே நான் சொல்லிக் கொள்வது, நாம் மார்க்கப்பணியும் தீன் பணியை நம் உயிர் மூச்சாக கொண்டிருந்தாலும் கூட நாம் நம்முடைய பொருளாதாரத்திற்காகவும் நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு யோசனை செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், அதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இது மார்க்கத்திற்கு முரணானதல்ல. தலபு கஸ்பில் ஹலாலி ஃபதீலத்துன் பஅதல் ஃபரீதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹலாலான ரிஸ்கை தேடுவது ஃபர்லான ஒரு காரியம் என்பதாக சொன்னார்கள். இது பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, உலமாக்கள் எல்லோருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, நாம் அதிகப்படியாக மார்க்க பணி செய்கிறோம், தீனுக்காக சேவை செய்கின்றோம், ஆனால் நம்முடைய உலக வாழ்க்கையை சிறப்பாக அமைவதற்காக வேண்டி நம்மால் முடிந்த அளவுக்கு அந்த முயற்சியை செய்வது இருக்கிறது, அது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணானதோ மாற்றமானதோ கிடையாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இர்ஷாத் உலமாக்களுக்கு அல்லாஹ் தஆலா தீனுடைய பணியை முழுமையாக செய்து அவருடைய உலகத்துடைய அந்த தேவைகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்குரிய
ஹஸ்கி
நம்ம எல்லாமே வந்துருவானா?
ஏற்பாடுகளை அல்லாஹ் தஆலா செய்து இவ்வுலகிலும்
யார் மகன்?
உங்க பையன்
அவர்கள் சிறப்பான வாழ்க்கையை, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையை
அவன் நம்மளும் அழைச்சிட்டு வரணும்.
ஆ?
வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அவர்கள் தந்தருவானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
நம்மளும் அழைச்சிட்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். காரு தான் ரைட்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கார்ல வந்தீங்களா? பஸ்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் பையன் வந்து அவ்வளோ கத்தி ஊரே கூப்பிட்டுருவான்.
பெரிய விஷயம்.
ஆமா.
அவர்கள் ரொம்ப அற்புதமான அனுபவ ரீதியான எதிர்கால உலமாக்களுக்கு தேவையான செய்திகள் எல்லாம் சிறப்பாக சொன்னதை நாம் எல்லாம் கேட்டோம். அவர்கள் ஆயுள் முழுக்க தீனுடைய பணியில் தொடர்ந்து இந்த இர்ஷாதில் பணி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா தருவானாக. நீண்ட ஆயுள் நிறைந்த பரக்கத்தையும் இன்னும் அவருடைய சேவைகள் உலகம் இதை விட இன்னும் வீரியமாக இருப்பதற்கு அல்லாஹ் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன். நீ ஜூம் ஜூம் பண்ணி சிரிக்கிறாப்புல.
எங்கள் பேரவை சார்பாக நன்றி துஆவை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக நம்முடைய உஸ்மானிய பெரிய ஹஸரத் அவருடைய நசீகத்தோடு இன்ஷா அல்லாஹ் இனிதே நிகழ்வுகள் இரண்டாவது முடிய இருக்கிறது. அடுத்தடுத்து வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கான ஏற்பாடு இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கு வருகை தந்த ஊர் சங்கத்தினுடைய அங்கத்தவர்களை இன்ஷா அல்லாஹ் சார்பாகவும் சார்பாகவும் தாங்கள் எல்லாம் வருக வருக என்று வரவேற்பதில் உங்களுடைய ஒத்துழைப்பும் உழைப்பும் உங்கள் துஆவும் தான் இங்கு இருக்கக்கூடிய இர்ஷாதிகள் என்பது தாங்கள் தான் நம்முடைய அடையாளம், தாங்களுடைய விதை தான் இங்கே நாங்கள் எல்லாம் இந்த அளவுக்கு எங்களுடைய சேவைகள் வளர்ந்திருக்கிறது என்பதை எங்களால் மறக்க முடியாது.
பேரவை தலைவர் அவர்களே. பாரு, அந்த இதுல பாரு பாய், போன்ல பாரு. சரிதான் பாருப்பா அவனை
காலை சுபுவுக்கு பிறகு மர்ஹூமான இன்னும் ஹயாத்தாக இருக்கிற எல்லோருக்காக வேண்டி நாங்கள் எல்லாம் உஸ்தாத்மார்களுடைய தலைமையிலே துஆ செய்து கொண்டு
வித்தியாசமா.
கூப்பிடுறேன்.
ஆதரவு கொள்கிறோம். உங்களுடைய வருகையை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு வரவேற்பதோடு இப்பொழுது பெரிய அவர்கள் நசீஹத் செய்வார்கள்.
லைவ்ல ஏதாவது பேசணும். இருக்கிறாங்க, போறாங்க.
ஒன்று பதிமூணு.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى: لئن شكرتم لأزيدنكم. கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் பெருந்தகைகளே, நமது இர்ஷாத் இஸ்லாமிய அரபிக் கல்லூரியினுடைய நிர்வாகிகளே, இந்த கல்லூரியினுடைய இர்ஷாதி பிள்ளைகளே,
ஒரு ட்ரைபேட் நிற்க வச்சு இது பண்ணுறோம். அதுவும் அதுக்கு
இப்பொழுது கல்வி பயின்று கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களே, உங்களுக்கெல்லாம் என் உள்ளம் நிறைந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்கே ஷேக்கிங் வைப்ரேஷன் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
அல்லாஹ்வின் பெருங்கருணையினால் இங்கே உங்களுக்கு முன்னால் எல்லா உஸ்தாதுமார்களும், ஏன் உங்களிலே இருக்கக்கூடிய இர்ஷாதிகளும் கூட இர்ஷாதிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இன்றைய உலகத்திற்கு என்ன தேவை, இர்ஷாதிகளுடைய கடமைகள் என்ன, பொதுவாக ஆலிம் உலமாக்களுடைய தேவை இந்த நாட்டுக்கு இப்பொழுது எந்த அளவுக்கு தேவை என்பதை எல்லாம் உங்களுக்கு விளக்கமாக எடுத்து கூறினார்கள்.
உடனே வியூவர்ஸ் அப்படின்னா நம்ம எப்படி பண்ணால் ட்ரைபாட்னா ஜஸ்ட் இப்படி வச்சுடுவேன். ஓகே, இன்னொன்று வந்து கிம்பல்.
இந்த இதன் ஊடலே நான் ஒரு சிறிய விஷயத்தை உங்களுக்கு நான்
கிம்பல் நீங்கள் எப்படி நவுத்துனீங்கனாலும் சாலிடாக ஸ்மூத்தாக மூவ் ஆகும்.
இது நாலாயிரம் தானே?
ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
கிம்பல் நிறைய ரேட் இருக்கு.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருக்கும் எல்லா வகையான நிஅமத்துகளையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான்,
அடுத்த டைம் நீங்கள் வரும்போது எனக்கு சொல்லுங்களேன்.
ஆ
கொடுத்திருக்கிறான்.
அடுத்த வரீங்கன்னா சொல்லுங்கள், அப்போ
ஒவ்வொருவர்களுக்கும் அவரவருக்கு தகுந்த நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுக்கிறான்.
சரி.
அல்லாஹ்வினால் நிஅமத்து கொடுக்கப்படாத எந்த மனிதனும் உலகத்தில் இல்லை.
நம்பர் நீங்கள் வரும்போது என் நம்பர்
சிலருக்கு செல்வத்தை கொடுக்கிறான், சிலருக்கு சுகத்தை கொடுக்கிறான், சிலருக்கு கல்வியை கொடுக்கிறான், சிலருக்கு இன்னும் பிற பதவிகளை கொடுக்கிறான்.
இதாக நான் முடிச்சுக்கோ.
ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா வகையான அவரவர்களுக்கு ஏற்ற நிஅமத்துகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த நிஅமத்துகளில் எல்லாம் பெரிய நிஅமத்து என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி அறியக்கூடிய இல்மை கொடுப்பது என்பது மிகப்பெரிய நிஅமத்தாக இருக்கும். நம்மவர்களுக்கு நமக்கு எல்லா நிஅமத்தும் இருக்கு, நம்மகிட்ட சுகம் இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது.
கண்டிப்பா. முத்தாஸ்மல்லா, அந்த ஜக்கு எடுக்க சொல்லுங்களேன், அலி பாய். ஜக்கு.
பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கக்கூடிய நிஅமத்துகள் உடையவர்கள் இருக்கிறார்கள், உடன்பிறப்புகள் இருக்கிறது. இப்படி உலகத்தின் நிஅமத்துகள் வைத்த ஆயிரத்து உங்களுக்கு தெரியும். அதை ஒரு கணக்கில் கொண்டு வர முடியாது. இருந்தாலும் இதிலே நியாமத்துகளிலே ஒரு பெரிய நியாமத்து இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது இல்முடைய நியாமத்து தான். அந்த இல்மிலேயும் எந்த இல்மு மிக உயர்ந்த இல்மு? அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய இல்மு. அந்த இல்மு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான், கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பது நமக்கு கிடைத்த நியாமத்துகளிலே பெரிய நியாமத்து.
போதும்டா, ரொம்ப ஜூமு.
இந்த நியாமத்தை நாம் எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மறந்துவிடக்கூடாது.
கை தெரிய போகுதுல்ல, நீங்க பார்த்துக்கோங்க.
அதற்கு மாற்றமான எந்த செயலும் நம்மளிடத்தில் வந்தால் நன்றி மறந்தவன் என்றுதான் நமக்கு அர்த்தம். நம்மளுடைய நியாமத்துகளுக்கு முரணாக நாம் நடந்து கொள்ளும் பொழுது நமக்கு என்ன பெயர்? நன்றி மறந்தவன் என்று தான் சொல்லுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
கட்டு, கிட்டக்க கட்டு.
அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அதே நமக்கு அல்லாஹ் தஆலா பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நீங்கள் அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ்வுடைய நியாமத்துகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆகுங்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய நன்றியை நீங்கள் நினைவு கூறணும். முதலாவது இப்படி ஒரு நியாமத்து நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே என்று நினைத்து பார்ப்பதே ஒரு வகையான நன்றி தான். அந்த வகையில் நீங்கள் எல்லாம் இன்று பட்டம் பெற்று இந்த மதரசாவிலிருந்து வெளியிலே ஆங்காங்கே சென்று பல வகையான சேவைகளையும் பல வகையான ஹித்மத்துகளையும் இந்த சமுதாயத்துக்கு உங்களுடைய கல்வி சேவைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
அது ஷேர் பண்ணி விடு இர்ஷாதிகள் குரூப்பில். சவுண்டு கேட்குதான் பாரு.
நாம் சாதாரணமாக மாணவர்களிடத்தில் சொல்வது பழக்கம் உங்களுக்கு, நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் பார்த்துட்டு சொன்னதை போல் எந்த வேலைக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், ஹலாலான முறையில் எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் உங்களுடைய முளைக்குச்சி, உங்களுடைய நீங்கள் கட்டப்பட்டிருக்கிற இடம் தீனாக இருக்க வேண்டும். தீனை விட்டு விட்டு எந்த சேவைக்கும் நீங்கள் சென்றாலும் அதில் பரக்கத்து இருக்காது. அதுக்கு நாம் சொன்னதை போன்று உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு நீங்கள் துரோகம் செய்யக்கூடியவர்கள். தீனுக்கு மாற்றமாக எங்கேயும் தீனோடு தொடர்பு வைத்து எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யுங்கள். உங்களுடைய முளைக்குச்சி கட்டியிருப்பது தீனிலே கட்டிப்பட்டிருக்க வேண்டும். எந்த வேண்டாம் அது சொன்னது போல் எல்லா நபிமார்களும் பெரியார்களும் இமாம்களும் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவருடைய தீனுடைய வேலை எந்த நேரத்திலையும் எங்கேயுமே மறப்பதில்லை. நாம் ஒரு ஆலிம் என்ற நினைவு, நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நினைவு நமக்கு எந்த நேரமும் நம்மளிடத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக இர்ஷாதி உலமாக்களே, ஆலிம் பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே நிச்சயமாக நம்மளுடைய தேவை மிக மிக அதிகமாக தேவையாக இருக்கிறது. ஒரு சின்ன சரித்திரம் சொல்லுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு இப்லீஸை சூப் சஜதா செய்ய சொன்னா அவன் செய்ய முடியாதுன்ட்டான். அல்லாஹ் அவனை லானத் செஞ்சு இந்த துனியாவுக்கு அனுப்பி வச்சுட்டான். அப்ப போகும் பொழுது அல்லாவே அல்லாஹ்வோட இடத்துல அந்த சைத்தான் ஃபுல் பவர் பல பவர் அட்டர்னிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா வகையான அதிகாரத்தையும் இந்த இப்லீஸ் வாங்கிட்டான். அல்லாஹ் கிட்ட லவ்வு என்னஹும் அஜ்மஈன், எல்லாரையும் வழிகெடுப்பேன், அவங்களுடைய வலது பக்கம் போவேன், இடது பக்கம் போவேன், முன்னால போவேன், பின்னால போவேன், இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது. இதெல்லாம் எனக்கு நீ அனுமதி கொடுக்கணும்னு அனுமதி கேட்டான் அல்லாஹ் கிட்ட. ஏன்னா இந்த மனுஷனாலதான் நான் தூக்கி எறியப்பட்ட, பூமிக்கு தூக்கி விரட்டப்பட்ட. எனவே இந்த மனித இனத்திற்கு நான் என்றைக்கு எதிரியா இருப்பேன், அவனை வழிகெடுக்கிறதுக்குள்ள ஃபுல் அதிகாரம் எனக்கு கொடுக்கணும்னு அல்லாஹ் கேட்டு கேட்டுக்கிட்டு தான் வந்தான். அல்லாஹ் சொன்னா, நீ போ, உனக்கு நான் அந்த அதிகாரம் என்ன மினல் முன்தரைன்னா, நீ அதிகாரம் கொடுக்கப்பட்டவன் தான், நீயே உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கட்டான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சான்? வழிகெடுக்கக்கூடிய இப்லீஸையும் ஒரு பக்கம் நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவன் அந்த மனித சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு நபிமார்களையும் அல்லாஹ் அனுப்பி வச்சான். அந்த நபிமார்களும் ஒவ்வொரு நபிமார்களும் வந்து கொண்டே இருந்தார்கள். இந்த பக்கம் சைத்தான் வழிகெடுப்பவனுக்கு முயற்சி செய்வான், இந்த பக்கம் நபிமார்கள் இருந்து அவர்களை சீர்திருத்திக் கொண்டே வருவார்கள். கொஞ்சம் அப்படியே வாங்க. இப்படியாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்துல வந்தார்கள். ஆனால் சைத்தானுடைய அந்த தூ- தூண்டுதலும் சைத்தானுடைய தீமையை தூண்டுதலும் என்பதும் தொடர்ந்து கொண்டே வந்தது. ஒரு பக்கம் தீமையை தூண்டக்கூடியவன், மறுபக்கம் நன்மையை ஏவக்கூடியவர்கள். இப்படியே வழி வந்து வந்து இறுதியாக நபிமார்களுடைய தொடர் நின்று போயிடுச்சு. ஆனால் நபிமார்களுடைய தொடர் நின்று விட்டது. ஆனால் இப்லீஸினுடைய அந்த தீமை தூண்டுதல் என்பது நின்றதா இல்லை, அது தொடர்ந்து கொண்டே வருகிறது. அதான் கியாமத்து நாள் வரைக்கும் அனுமதி வாங்கிட்டு வந்துட்டான். இப்ப நல்லா கவனிக்கணும், ஒரு வெற்றிடம் ஏற்படுகிறது இங்க. இப்லீஸினுடைய தூ தீமைகள் தூண்டுதல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. லஹும் என்னவும் அதே நேரத்தில் அவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய நபிமார்களுடைய வரிசை நின்று விட்டது. இப்ப இந்த துனியாவை நடத்தி கொண்டாக வேண்டும், இந்த இப்லீஸினுடைய தீமைகளை தடுத்துக் கொண்டாக வேண்டும். இதற்கு ஏதாவது ஒரு நபிமார்கள் முடிந்து விட்டது நபிமார்களுடைய தொடர். அதற்கு பகரமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலமாக்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தார். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அன்பியா. நபிமார்கள் எந்த வேலைகளை இந்த துனியாவிலே செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வேலைகள் அனைத்தையுமே யார் செய்வார்கள்? ரசூ- நம்ம உலமாக்கள் செய்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். விவரமாக சொன்னார்கள் என்றும் இல்மை நான் மட்டும்தான் கொடுத்திருக்கிறேன், வேறு எந்த பொருளையும் எதற்கும் நான் அவர்களை வாரிசாக்கவில்லை. எனவே இப்பொழுது இந்த உலமாக்கள் நபிமார்கள் இந்த சைத்தான் இப்லீஸுக்கு எதிராக என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்களோ தடுப்பதற்கு அந்த வேலைகளை செய்வதற்கு முழு அதிகாரம் பெற்றவர்கள் உலமாக்கள் மட்டும்தான். எனவே நாம் நம்மளுடைய இது கடமை, ஆலிமாகி விட்டோம் என்பது ஒரு பட்டம் அல்ல, இது நம் மீது உள்ள கடமை. நாம் இதை கட்டாய அமானிதம், இதை நாம் செய்தே ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் நான் முதலில் சொல்வதை போன்று நியமத்துகளை மறுக்கக்கூடிய துரோகம் செய்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம். எனவே தீனை விட்டு ஒரு இஞ்சி அளவு கூட யாருமே நகர வேண்டாம். எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், போங்கள், வாங்கள், ஹலாலான முறையிலே. ஆனால் உங்களுடைய அடிப்படை அஸ்திவாரம் தீனுடன் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இரண்டாவதாக இந்த வாய்ப்புகளை நமக்கு கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு அல்லாஹ் பெரிய நிஅமத்தை இழைத்திருக்கின்ற இந்த ஆலிம்கள் நிஅமத். இதில் முக்கியமாக உங்களுக்கு ஒரு சிறு ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத்மார்கள் என்பவர்களை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். நீங்கள் நினைத்தோ நினைக்காமலேயோ அல்லாஹ் வலி வலி உஸ்தாதியன்றுவீங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, எல்லாம் என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, என்னுடைய உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இது நஃப்சுல வருதோ வாயிலிருந்து வருதோ ஆ செஞ்சிருவீங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு நன்றி செலுத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. நாம் இந்த கல்வி கற்று முடித்து இந்த மதரசாவிலிருந்து இர்ஷாதி என்ற பட்டம் பெற்று வெளியே செல்வதற்காக யார் யாரெல்லாம் இந்த ஆரம்ப காலத்திலிருந்து உழைத்தார்களோ, யாருடைய உழைப்பின் மேலே இந்த பட்டம் நமக்கு கிடைத்ததோ அவர்களுக்காக நீங்கள் துவா செய்ய மறந்துவிடக்கூடாது.
இன்ஷா அல்லாஹ்.
அவர்களுக்காக பிரத்யேகமாக நீங்கள் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு இந்த இல்மை கிடைக்க வாய்ப்பளித்த உதவியாக இருந்த உடலாலும் பொருளாலும் உதவி செய்த யார் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ யாரெல்லாம் அவர்கள் இறந்தவர்களை உன்னுடைய நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்து வைப்பாராக.
ஆமீன்.
அவர்களுடைய யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து இந்த உலக வாழ்க்கையை செழிப்பாக்கி கொடுப்பாயாக என்ற துஆ செய்வதற்கு நம் மீது ஒவ்வொருவர் மீதும் கடமை இருக்கிறது. ஏனென்றால் அதன் அவர்கள் மூலமாக என்ன ரமேஷ் குரிந்தாச ரமேஷ் குரிந்தா ரமேஷ் குரிந்தாச ரமேஷ் குரிந்தா மனிதனுக்கு நன்றி செலுத்தினா அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறவனாக மாட்டான். இப்ப நாம நன்றி செலுத்துவது அந்த மனிதனுக்கு தான். இந்த நன்றி எங்க போய் சேரும்? அவர்களுக்கு யார் மூலமாக, அவர்கள் எந்த அல்லாஹ்வின் மூலமாக நமக்கு அந்த உபகாரத்தை கொடுத்தார்களோ அந்த நன்றி எங்க போய் சேரும்? அப்ப நமக்கு ரெண்டு வகையான நன்மை. ஒண்ணு, மக்களுக்கு நாம் நன்றி செலுத்துவர்களாக ஆகிறோம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதும் அதில் நமக்கு மிகுந்த கிடைக்கும்.
இன்ஷா அல்லாஹ்.
எனவே இதனுடைய ஆரம்ப கட்டத்தில் நீங்க பார்த்தீர்கள், உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இதனுடைய முதல் வித்து ஊன்றியவர்கள் மௌலானா மௌலவி மர்ஹூம் ஏ அப்துல் கரீம் பாகவி ஹதரத் அவர்கள். நாம் பல தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம் அவர்களை பற்றி. அவருடைய உள்ளத்தில் தான் இந்த எண்ணத்தை அல்லாஹ் போட்டார். இந்த பக்கத்துல ஒரு மதரசா இல்லை, அந்த பக்கம் திருச்சி இருக்குது, இந்த பக்கம் போனா சேலம் இருக்குது, இந்த பக்கத்துல ஒரு மதரசா இல்லையே, இவர் மதரசா ஒன்று ஏற்படுத்தினா என்ன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளத்துல போட்டார். அல்லாஹ் போட வைக்கிறான். அது எல்லாருக்கும் மட்டும் போட மாட்டான். ஏன்னா அல்லாஹ் போடுறதுக்கு அது தகுதியான கல்பா அது இருக்கணும். கல்பா இருந்தாலும் அந்த கல்பா போட முடியும், எல்லாரும் உள்ளத்திலும் போட மாட்டான். அப்துல் கரீம் அவர்கள் என்னுடைய ஹம்சப்பா தான். நாங்கள் எல்லாம் ஒன்றாவது கிளாஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல. அவர்கள் என்னை விட பக்குவமானவர்கள், சொல்றதுக்கு பார்க்கப்பட்டார். என்னை விட பக்குவமானவர்கள், பேணுதலானவர்கள். அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய உள்ளத்தில் இதை போட்டு அது முன்னால் எல்லா வாய்ப்புகளையும் செய்தார்கள். நூறு முஸ்லிமீன் ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. அதில் எல்லாரும் உறுப்பினர்களை சேர்ந்தாங்க. இதுல முதலாவதாக நன்றி செலுத்துவதற்கு கடமை யாருக்கு சேரும் இந்த சுக்ரியா என்பது மௌலானா மௌலவி அப்துல் கரீம் ஹஜ்ரத் அவர்கள். இரண்டாவதாக அவர்கள் உடனே அவர்கள் உடன் பிறந்த சகோதரர் ஏ முகமது அலி பாக்கவி அவர்கள் பாக்கவி தான். அப்துல் கரீம் ஹஜ்ரத்தோடு நான் எப்போ சொல்வதை போல கரீம் ஹஜ்ரத்தோடு நிழலாக சென்று கொண்டிருப்பார்கள். எங்கெல்லாம் ஒரு நிழல் தன்னை பின்தொடர்ந்து செல்லும் ஒரு மனிதனை அதே போன்று அப்துல் கரீம் ஹஜ்ரத் போகும் இடமெல்லாம் செல்லக்கூடியவர்கள் அப்துல் முகமது அலி ஹஜரத் அவர்கள். இவர்களை மறந்துடாதீர்கள், ஞாபகம் வையுங்கள். ஏதோ ஒரு நேரத்தில் எப்போ ஒரு நேரத்தில் ஞாபகம் வரும் பொழுது அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய கல்விக்கு காரணமாக இருந்தவர்களுக்கு யா அல்லாஹ் இவர் வஃபாத்தாகிவிட்டார்கள். இதே போன்று இந்த மஸ்த மதரசாவுடைய தொடக்க காலத்திலே இருந்து முகமது சுல்தான் ரஹ்மானி தேவபந்தி ஹஜரத் அவர்கள் சொன்னேன் உங்களுக்கு காலையில் உங்களுக்கு முகமது சுல்தான் ரஹ்மானி வடகரை, அப்துல் காதிர் ஹஜரத் பாகவி, அப்துல் வஹாப் ஹஜரத் தாவூதி, காதர் மைதீன் ஹஜரத் அவர்கள் எல்லாம் இங்கே உஸ்தாதுகளாக இருந்து அல்லாஹ்விடத்தில் சென்றவர்கள். அதே போல உலமாக்கள் அல்லாத மற்றவர்களும் இருந்து உழைத்து அல்லாஹ்விடத்தில் சென்றவர்கள் நம்மிடையே பலர்கள் இருக்கிறார்கள். அப்துல் குத்தூஸ் பாய் இருந்தார், அவருடைய மகன், இன்னும் பெரம்பலூர் காஸ் குறிப்பாக நிறைய இருக்கிறார்கள். இந்த இறந்தவர்களுக்கு ரஹ்மத்துக்காக துஆ செய்யுங்கள். அது மட்டுமல்ல, இன்னொன்று குறிப்பாக சொல்லுகிறேன், இந்த மதரசாவுக்காக இந்த சங்கத்துக்காக உழைத்தவர்கள் இன்றும் ஹயாத்தாக இருந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வந்து உட்கார்ந்திருக்கிறாங்க பாருங்க, அப்துல் ஷக்கூர் பாய், அந்த பக்கம் அவர் முஸ்தபா பாய், அந்த பக்கம் அலியாரு, அந்த பக்கம் அமானுல்லா ஆசிரியர், இன்னும் யார் இருக்காங்களா? ஆ, ஜான் முகமது பாய், இவர்களெல்லாம் இன்றும் அந்த அப்பலே எது இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாலே இருந்து இன்று வரைக்கும் இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாருங்க, இன்னைக்கு வாங்கன்னு கூப்பிட்ட திரும்ப தான் கூப்பிட்ட ஒண்ணும் இல்லை, இந்த வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இதனுடைய நன்மைக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்படி இப்படி உழைக்கக்கூடியவர்களுக்கும் துஆ செய்ய மறந்து விடாதீர்கள். என்னுடைய பயான் இதுதான் இன்னைக்கு. அதாவது உங்கள் நம்மளுடைய கல்விக்கு காரணமானவர்களான யார் யாரெல்லாம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்களோ அவர்களுக்கு மக்ஃபிரத்துக்காக துஆ செய்யுங்கள். யார் யாரெல்லாம் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுடைய இந்த உலக நல்வாழ்வுக்கும் இன்ஷா இன்ஷா அல்லாஹ் மறு உலக நல்வாழ்வுக்கும் அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய கல்வியிலையும் பரக்கத் செய்வானாக, உங்களுடைய வாழ்க்கையிலையும் பரக்கத் செய்வானாக, உங்களுடைய ரிசுக்கிலையும் பரக்கத் செய்வானாக, உங்களுடைய அமலிலேயும் பரக்கத் செய்வானாக, முழு பாதுகாப்பை உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக என்று கூறி இதோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு துஆ செய்ய மறந்துடாதீங்க.
மாஷா அல்லாஹ். ஹதரத் அவர்கள் நமக்கு அருமையான ஒரு உபதேசத்தை கூறினார்கள். அதற்காக அமல் செய்ய நமக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
மதரசாவின் சார்பாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மாஷா அல்லாஹ், நாற்பத்தி ஆறு இர்ஷாத் ஆலிம் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். இப்ப பரவலாக பல இடங்களில் ஐந்து வருட மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட்டதின் காரணமாக இப்பொழுது நம்முடைய மதரசாவுக்கு வரக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை வருகை குறைந்து போய் கொண்டே இருக்கிறது. தங்கள் பகுதியில் இருந்தாலும் நம்முடைய தாய் மதரசாவாக இருக்கக்கூடிய இந்த மதரசாவிற்கு நாங்கள் அனைவர்களும் வருட வருடம் மதரசாவுக்காக வேண்டி மாணவர்களுடைய அந்த எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி முயற்சி செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய வருடங்கள்ல பொதுவாக நமக்கு ஒரே ஒரு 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 நபர் ஒரு ஆள் அனுப்பணும்னு அதில் சொல்றாங்க. ஆனா குர்ஆன் சொல்லுது ரெண்டு நபர் சொல்லுது. அதனால குறைஞ்சது ரெண்டு நபர் அனுப்பலாம் இன்ஷா அல்லாஹ். இதை சத்தமே வரலங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸாயி மின்னா லிக்லாம் அல்லாஹ். முயற்சி நம் கையில், முடிவு அல்லாஹ் கையில். இன்ஷா அல்லாஹ் அதை அனுப்பி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதே போன்று மதரசாவுடைய வளர்ச்சிக்காக எந்தெந்த விதங்கள் எல்லாம் பங்களிப்பு தேவைப்படுகிறதோ அந்த மதரசாவின் தரப்பிலிருந்து நமக்கு வருகின்ற அந்த சமயத்தில் அதற்கு முழுமையான முறையில் நம்முடைய நேரங்களை கொடுப்பது, அதற்கான முயற்சிகள், தன்னுடைய உழைப்புகளை கொடுக்கிறது, இதற்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் கபூல் செய்வானாக.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால காலையிலிருந்து இந்த பேரறிவுடைய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு எல்லா வகையிலும் உஸ்தாத்மாருடைய ஒத்துழைப்பும் வருகிற வந்திருக்கிற இர்ஷாதிகள் நீண்டதொரு பயணத்தோடு வந்திருக்கிறார்கள். பல சிரமங்களுக்கு மத்தியிலே இன்று தீனுடைய சிரமத்தில் இருக்கும்போது லீவு கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்படி இருந்தும் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. அதே போல வந்து இந்த நிகழ்ச்சி இரண்டாவது அமர்விலே முழுமையாக கலந்து கொண்டு உஸ்தாத்மார்கள் சீரும் சிறப்புமாக அற்புதமான நமக்குள்ள நசீஹத்தை கொடுத்தார்கள். கண்ணியமிக்க நம்முடைய புவியரசு அவர்கள் சிறப்பான அனுபவ ரீதியான சில துஆக்களுக்கு பொறுப்புகள் இருக்கிறது என்பதெல்லாம் ஞாபகப்படுத்தினார்கள். அல்லாஹ் தாலா ஹஸரத் பெருந்தகை நீண்ட ஆயுளை கொடுத்து இன்னும் இந்த மதரசாவில் அவருடைய ஆயுள் முழுக்க இந்த சேவையில் தொடருவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. எல்லா ஆஃபியத்துகளும் உடல் ஆரோக்கியங்களும் எல்லா வளங்களும் நலங்களும் அல்லாஹ் தாலா தந்தல் புரிவானாக. அவருடைய எதிர்பார்க்கிற கண் குளிர்ச்சியை ஒவ்வொரு இர்ஷாதிகளுக்கும் அடைவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அடுத்ததாக இப்பொழுது நம்முடைய ரூரல் முஸ்லிம் சங்கத்துடைய துணைத் தலைவர் ஹசரத் பெருந்தகை அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் துஆவோடு அடுத்து இன்ஷா அல்லாஹ் தொழுகை தாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சரியாக ஒன்னே முக்காலுக்கு தொழுகை துஆ முடிந்தவுடன் ஒன்னே முக்காலுக்கு தொழுகை நடைபெறும். தொழுகை முடிந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் தாம் ஏற்பாடு. ஒன்னே முக்கால் மூணு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் இர்ஷாதிகள் மட்டும் ஆஹ், ஒரு மிகப்பெரிய ஆஹ், பொது நிகழ்ச்சி வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில எந்த விதமான குறையும் இல்லாமல், எந்த விதமான பலகீனம் ஏற்படாமல் நல்ல நல்ல முறையில் நடப்பதற்கு அல்லாஹ்வுடைய உதவியை கிருபையும் தருவாராக. வாஹிரு தவானா. இப்பொழுது ஹஸ்ரத் அவர்கள் துஆ செய்வார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه رضوان الله أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل اللهم وسلم على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.